மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேஷம் அப்படின்னாவே அன்பு, பாசம். ஒருத்தங்களை வந்து எதிர்த்து நின்னா கூட சரிங்க, அவங்கள வந்து பாசத்தாலையும் அன்பாலையும் தான் வீழ்த்துவாங்க. அதே மாதிரி மேஷம் அப்படின்னாவே சமாதானத்தையும் அமைதியும் விரும்பக்கூடியவங்க. கடினமான காரியல கூட அது வந்து ரொம்ப இது பண்ண மெனக்கடாம திட்டம் போட்டு வெற்றி அடைய வைப்பாங்க. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி படைத்தவங்க. எடுத்த வேலையை சரியா முடிக்கணுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. ஒரு வாட்டி இவங்க முடிவு பண்ணிட்டா அந்த முடிவுல இருந்து எப்பயுமே மாற மாட்டாங்க. அதே மாதிரி யாரையுமே சார்ந்து இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியானவங்க. உழைப்பால மட்டுமே முன்னேற்றம் உண்டுங்கிறத உணர்ந்து செயல்படுவதனால மேஷ ராசிக்கு எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் சரிங்க, கடைசியில இவங்க தான் வெற்றியாளரா வாகையே சூடுவாங்க. சோ இப்படிப்பட்ட வியப்பான குணாதிசயங்களை கொண்ட மேஷ ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகத்தினால உங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் புரளி பேச போறாங்க. என்ன நம்ம பேச போறாங்க? ஆல்ரெடி சொந்த பந்தங்கள்லாம் என்ன வந்து தூத்தாத வார்த்தைகள் இல்லை, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி என்னென்னமோ பேசிக்கிட்டு தான் இருங்க. இனிமேலுக்கு என்ன போய் பேச போகுதுங்க அப்படின்னு மேஷ ராசிக்காரங்க இப்ப யோசிப்பீங்க, சொல்லவும் செய்வீங்க. ஆனா அவங்க உங்களை தவறா பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அவங்க வயிறு எரிஞ்சு போறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு, அவங்களுக்கு கண்ணு வந்து வெளியே விழுறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை நல்ல வகையில மாறப்போகுது. இந்த கஜகேசரி யோகத்தினுடைய பலன் தெரியாம நீங்க வந்து இப்போ வந்து ஒரு மாதிரி சாதாரணமா பார்க்கலாம். பட் இதோடைய பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்களே ஒரு யானை மாதிரி அப்படியே சிங்கம் மாதிரி அப்படி போவீங்க. அதாவது யானை மீது சிங்கம் சவாரி செஞ்சா எப்படி இருக்கும், அப்படிதாங்க மேஷ ராசிக்காரர்களுடைய நிலை மாறப்போகுது. கேட்கறதுக்கே நல்லா இருக்கேம்மா, அது என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டா போச்சு. அதாவது ஆண்டியுமே அரசனாக மாற்றக்கூடிய யோகம். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கிரகங்கள் ஒன்று சேர்வது இல்ல ஒரு சில கிரகங்கள் ஒன்றா சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய யோகமான பலனை அள்ளி கொடுக்குங்க. அந்த வகையில தாங்க இந்த வியாழனும் சந்திரனும் இணைவதனால இந்த கஜகேசரி யோகம் உருவாகுது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ல 12 வருஷத்துக்கு அப்புறமா இந்த கஜகேசரி யோகம் உருவாகி இருக்கு. அது வியாழன் அப்படிங்கிறது யாருங்க? குரு பகவான். குரு பகவானும் சந்திர பகவானும் மிதுன ராசியில இணையும் பொழுது இந்த கஜகேசரி யோகம் உருவாகி அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போகுது. இப்போ திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிச்சிச்சுன்னா குப்பமேட்டுல வசிக்கிறவங்க கூட திடீர்னு கோபுரம் உயரத்துல ஏறி அமருவாங்கல்ல, அந்த மாதிரிதாங்க. கஜம் அப்படின்னாக்க யானை, கேசரி அப்படின்னாக்க சிங்கம். இந்த கஜகேசரிங்கிறது யானை மற்றும் சிங்கத்தை குறிக்கூடியது இல்லையா? அதாவது பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா போல செல்வாக்கோட இருந்தா எப்படிங்க? அப்படிதாங்க பல யானைகளை அடக்கி ஆளக்கூடிய சிங்கம் மாதிரி தனியா மிகுந்த செல்வாக்கோட இந்த கஜகேசரி யோகம் மேஷ ராசிகளை வலம் வர வைக்க போகுது. உங்களை சுத்தி எவ்வளவு பேர் இருந்தாலும் சரிங்க, நீங்க தான் ராஜா. பணக்காரர் இருக்கட்டும், பதவியில இருக்கட்டும், யாரு என்ன வேணா இருக்கட்டும், நீங்க ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் சரி, உங்களுடைய தயவு இருந்தா மட்டும்தான் அந்த பணக்காரனாலையும் பதவியில இருக்கிறனாலையுமே அவனுடைய வாழ்க்கையே வாழ முடியும். அந்த அளவுக்கு சில சூட்சமங்களான முடிச்சுகளை உங்க வாழ்க்கையில இந்த கஜகேசரி யோகம் கொண்டு வரப்போகுது. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நிறைய இடங்கள் நம்ம பார்த்திருப்போம், ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்க, சின்னதா ஒருத்தவங்க கிட்ட வந்து பார்த்தோன்னாக்க ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டு தெரிஞ்சுட்டு போவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் இனி மேஷ ராசிகளுக்கு பெரிய பெரிய தலைகள் எல்லாம் தலை வணங்க போகுது. கேட்கவே நல்லா இருக்குமா, கொஞ்சம் தெளிவா சொல்றியான்னு கேக்குறீங்களா? சொல்லிட்டா போச்சு. இந்த யோகத்தினால அதிர்ஷ்ட பலன்கள் வரக்கூடும். இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே, இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருந்த துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. அடப்போடா, என்னடா வாழ்க்கை, இதை வாழவே வேணாம், முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு இந்த வாழ்க்கை, அடடா எவ்வளவு நல்ல வாழ்க்கை அப்படி நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கும் மத்தவங்களா டே எப்படி வாழ்றான் பாருடா, எப்படி வாழ்றா பாருடா அப்படின்னு மத்தவங்க அந்த வியப்பா சொல்லக்கூடிய வார்த்தைக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. மேலும் சொன்னா ஜாக்பேட்டை அடிச்ச மாதிரி திடீர் திடீர்னு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. இந்த அதிர்ஷ்டத்துடைய வாய்ப்பை மட்டும் நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறும். நிறைய பொன்னான வாய்ப்பு உங்களை தேடி வரும். பல உயர் பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோகத்துல உயர்வு, இது போன்ற விஷயங்களை உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டா சிக்ஸர் தான் நீங்க அடிப்பீங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிக்காதீங்க. அதிர்ஷ்டம் எப்ப நம்ம கதவை தட்டுன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, இப்ப வந்து தட்டிடுச்சு. யார் மூலமாவது உங்களை தேடி வரும். இப்ப மேஷராசி என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த தொழில் வேணா செய்யுங்க, என்ன வேணா பண்ணிட்டு இருங்க. அரசியல்வாதியா இருங்க, மருத்துவரா இருங்க, இல்ல லாயரா இருங்க, என்ன வேணா இருங்க, கூலி வேலை செய்யுங்க, இல்ல நான் வேலைக்கே போடணும் சும்மா படுத்துட்டு இருக்கேன், யாரா வேணா இருங்க. மேஷ ராசிக்காரங்களே, இல்லம்மா இது வந்து அவங்களுக்கு மட்டும் தான் பலனா இவங்களுக்கு மட்டும் தான் பலனான்னு பிரிச்சு பார்க்காதீங்க. பொதுவா சொல்றேன், மேஷ ராசி மேஷ ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். புரியுதுங்களா? இன்னொன்னு, கழுகு மாதிரி நீங்க காத்துட்டு இருக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருவும் சந்திரனும் இணைவதனால உருவாக்கிற இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது அதிகமான பலன்களை உங்களுக்கு அள்ளி தர போகுது. கூரிய பிச்சுக்கிட்டு கொட்ட போகுதுங்க அதிர்ஷ்டம்.
நிறைய வகைகள்ல நிறைய பேர் மேல அதிர்ஷ்டம் ஏறி வரப்போகுது. இது வரைக்கும் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்த உங்களுடைய நிலையில மாற்றம். நம்ம வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமான்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய நீண்ட கால இயக்கம் தனிய போகுது. குதூகலமாக இருக்க வேண்டிய நேரங்க இது. புதுசு புதுசா வேலையை தொடங்குவீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. நல்ல உணவு கிடைக்கும். நண்பர்களோட சந்தோஷமா இருக்க போறீங்க. விரும்பிய இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. இதே சொந்தமா தொழில் செஞ்சுட்டு இருக்கோம், இல்ல வந்து கூட்டு தொழில் செய்யறோம், இல்ல நான் வந்து ஒரு வேலையில இருக்கமா, அது அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, இல்ல ஒரு டாக்டரா இருங்க, வக்கீலா இருங்க, ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு பதவி கிடைக்க போகுது, புகழ் உயர போகுது. அதே மாதிரி வேலை இல்லாதவருக்கு வேலைக்கான சாதகமான நேரம். இது தொழிலதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நிதி ஆதாயத்தால வளம் பெற போறீங்க. ஏன்னா வியாழனுடைய அனுகிரகத்தினால எல்லா வகைகளிலுமே வெற்றி உண்டு. குறிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். அது குடும்பம் மற்றும் வணிகத்துறையில உங்களுக்கு வந்து இனி வந்து சிறப்பான நாட்கள் தான். அதே மாதிரி ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. வேலையிலும் சரி வணிகத்திலையும் சரி பெரும் லாபத்தை பெற போறீங்க. ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வெளியே சொல்ல முடியாத வேலை, பெருசா வந்துட்டு உயர்வு இல்லை. புதிய வேலைக்கான வாய்ப்பும் பதவி உயர்வும் நல்ல சலுகையை தரக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பையும் பெறக்கூடிய யோகம் இருக்கு. அதே மாதிரி அரசு பணிகள்ல ஆதாயம் கிடைக்கும். சமூகத்துல மரியாதை அதிகமாகும். நிதி ஆதாயங்கள் உங்களுடைய நிதி பக்கத்தை வந்து பலப்படுத்த போகுது. உங்களுடைய பணிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. அதே மாதிரி மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, புதுசு புதுசா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓஞ்சு உட்காரவே மாட்டீங்க. அப்படி நீங்க புதுசா ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அதுல வந்து உத்வேகம் பெறுவீங்க. அது மாதிரி ஆன்மீக யாத்திரை போயிட்டு வருவீங்க. தாயாரால ஆதாயம் உண்டு. சொல்லப்போனா பெரும் இன்பம் பெறக்கூடிய நேரங்க இது உங்களுக்கு. மேலும் இந்த நேரம்ங்கிறது உங்களுக்கு புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுத்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவை பெற போறீங்க. வாழ்க்கையே மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. இத்தனை நாளா எப்படி இருந்துச்சு? எதுக்கு எடுத்தாலும் கஷ்டம், எதை நினைச்சாலும் நமக்கு கஷ்டம், கண்ணீர் மட்டும் தான் வந்து நிற்கும். சந்தோஷம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாத அளவுக்கு கஷ்டம் வந்து நம்மளை சூழ்ந்து இருந்துச்சு இல்லையா? இனி அப்படி கிடையாது. வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சி தான் நிறைந்திருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து விரும்பிய இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட நிறைய நேரம் கழிப்பீங்க. பார்ட்டிக்கு போவீங்க, படத்துக்கு போவீங்க. மன அழுத்தம் அப்படிங்கிறது சுத்தமா உங்களுக்கு வந்து குறைய போகுது.
அதே மாதிரி இந்த வியாழ பகவானுடைய அருளாசினால கல்வி நிலையிலும் சரி, தேர்வு விஷயங்களையும் சரி, அது அரசாங்க தேர்வாக இருந்தாலும் சரி, வெற்றி நிச்சயம். அது மாதிரி தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள்லயுமே வெற்றி கிடைக்கும். சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு என்னப்பா ரொம்ப செழிப்பா இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு மேஷ ராசிக்காரர்கள் இனி நல்ல வளர்ச்சி பாதையில பயணம் பண்ண போறீங்க, செழிப்பா இருக்க போறீங்க. உத்தியோக பணிகள்லாம் கூட வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, அந்த சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே மறையுது. அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்க போகுது. எதிரிகள் எல்லாமே தலை தெறிக்க ஓடுவாங்க. ஏன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய அளவுக்கு திட்டம் தீட்டி அவங்களுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றி வகை சூட போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த யோகத்தினால குடும்பத்துல தான் நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறீங்க. நிதி சார்ந்த திட்டங்களை ஏற்பாடு செய்வீங்க. வருமானத்தின் அடிப்படையில சிறப்பா இருக்கு உங்களுடைய வாழ்க்கை. அது மாதிரி வங்கி இருப்பு வந்து அதிகரிக்க போகுது. தொழில்ல வெற்றி. வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சியா மட்டும் இல்லைங்க, அமைதியாவும் இருக்க போகுது. உடல் அளவிலையும் நல்லா இருக்க போறீங்க, மனதளவிலுமே அமைதியா இருக்க போறீங்க. குறிப்பா அந்த கஜகேசரி யோகம்ங்கிறது மேஷ ராசிக்கு பதவி, பணம் மற்றும் தொழில வெற்றி வாய்ப்பு மட்டும் அதிகரிக்கிறது இல்லைங்க, எல்லா விதங்களிலுமே பலன்களை அள்ளி கொடுக்குது. இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த யோகம். அதாவது தெரியுது இல்லைங்க, யானையே பலம், சிங்கத்திற்கு தனி பலம். அந்த இரண்டுமே வந்து ஒன்றா சவாரி செஞ்சா எப்படி இருக்கும்? மேஷத்திற்கு எங்காவது குத்தம் குறை சொல்ல முடியுமா? வாழ்க்கையில செல்வம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பதவி கிடைக்கும். குறிப்பா அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துல உட்கார போறீங்க. இதனால தனிப்பட்ட முறையிலும் சரி, தொழிலையும் சரி வெற்றி உண்டு. அதே மாதிரி குடும்பத்தோட நிறைய நேரத்தை செலவு செய்வீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. விருந்து விசேஷங்களுக்கு போறது, சுப நிகழ்ச்சிகளை நடத்துறது. ஒரு மனுஷன் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மேஷராசியுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏக போகமா மாறப்போகுது. அதிர்ஷ்டங்கிறது ஒண்ணு ரெண்டுன்னு சொல்ல முடியாதுங்க, பல வழிகள்ல கிடைக்க போகுது. அதே மாதிரி பெரியவங்க கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய வழிகாட்டுறதுனால இன்னும் வெற்றிகள் குவிய போகுது. செல்வம் குவியும், நிதி நிலையில மேம்பாடு, காதல் வாழ்க்கையிலுமே இனிமையும் உறவுகள்ல வலுவும் காணப்பட போகுது. உங்களுடைய மனநிலையுமே ரொம்ப கரெக்டா இருக்கிறதுனால உங்களுடைய குறி தப்பாது. திரும்பவும் சொல்றேன், மேஷ ராசிக்காரங்க இந்த கஜகேசரி யோகத்தினால வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றம் நிகழப்போகுது. வாழ்க்கையில, தொழில்ல, குடும்ப வாழ்க்கை இது சம்பந்தப்பட்ட எல்லா விதங்களிலுமே அமோகமான பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல சரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா புதிய வியாபாரங்களை ஆரம்பிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஒரு சிந்தனை போக்கிலையும் சரி, அறிவாற்றலையும் சரி புதிய உற்சாகம் பிறக்கும். தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். நிதி நிலையில கடந்த காலங்கள்ல இருந்த கஷ்டம் எல்லாம் இல்லாம அபரிவிதமான வளர்ச்சி நிதி நிலையில உண்டு. சொல்லப்போனா பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. கடின உழைப்பால எதையுமே சாதிக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமே சீரா இருக்க போகுது. புதிய நோக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இலக்குகள் தெளிவா இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத வகையில ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சரி உறவுக்காரங்கிட்டையும் சரி பண உதவிகள் செய்வீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய முதலீடுகள்ல கூட நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களால நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். வீடு வண்டி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு யோகம் உண்டு. காதல் வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. திருமண வாழ்க்கையுமே சிக்கல்கள் மறைந்து சந்தோஷம் நிலைக்க போகுது. புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகமா கிடைக்கும். நிறைய வெற்றிகளை பெறுவதற்கான சூழ்நிலை அமையும். நிறைய பணத்தை சேமிக்குவீங்க. ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகமாகும். வருமானத்துல நல்ல உயர்வு இருக்கிறதுனால எல்லாருடைய ஆசைகளுமே நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. அனைத்து விதமான சிக்கல்களும் நிவர்த்தி அடையுதுங்க. ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் நல்லா இருக்கணும்? மொத விஷயம் நம்ம எல்லாரும் சொல்றது, இந்த சூழ்ச்சியான உலகத்துல பணம் இருந்தா போதும், பாதி பிரச்சனை சரியாயிடும்னு சொல்லுவோம் இல்லையா? அது உங்களுக்கு தாராளமா இருக்குது. கொட்டி கொட்டி வரப்போகுது. நீங்க மத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தா கூட குறையாத அளவுக்கு பண வருமானம் பல வழிகள்ல பல பேர் மேல பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடிக்கிட்டு உங்களை வரும். இதை தாண்டி குடும்பத்துல கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகுது. குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன அமைதியும் கொடுக்குது. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. அப்படியே திரும்பினா நட்பு வட்டாரம், அதுவும் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அடுத்து தொழில், உத்தியோகம் எல்லாமே உயர்வை கொடுக்குது, புகழை ஏற்படுத்துது. அதே மாதிரி தெய்வீக பணிகள்ல நாட்டம் அதிகமாகுது. என்னங்க குறை உங்களுக்கு? எல்லாமே சிறப்பா இருக்கிறப்போ உண்மையாவே யானை மீது சவாரி செய்யக்கூடிய சிங்கம் மாதிரி தாங்க மேஷராசியுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. நகர்வலம் வருவார் இல்லைங்க அரசன், அந்த மாதிரி ஏகபோக வாழ்க்கை, எல்லாரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வு உண்டு. நான் திரும்பவும் சொல்றேன், மா நீ எதுவும் தப்பா சொல்லிக்கிட்டு இருக்க, இது மேஷத்துக்கு கிடையாதுன்னு கூட நீங்க ஒரு சிலர் வந்துட்டு வாதம் பண்ணலாம். ஆனா அப்படி கிடையாதுங்க, நிச்சயம் நடக்க போகுது. சைக்கிள்ல போயிட்டு இருக்கீங்களா? இல்ல இல்ல நடந்து போயிட்டு இருக்கீங்களா? சைக்கிள்ல போவீங்க. மா காலைல செருப்பு கூட இல்லம்மா. செருப்பு என்னங்க, பல மடங்கு உயர்வான வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வேலை இல்ல, நல்ல வேலை கிடைக்கும். நான் முன்னாடி சொன்னல, குப்பை மேட்ல இருக்கிறவங்க கூட கோபுரத்துல குடி புகுவீங்க, அந்த அளவுக்கு யோகம். ஒரு வீடு வச்சிருக்க பல வீடு வாங்குவீங்க. ஒரு தொழில் பண்றீங்க பல தொழில் பண்ணுவீங்க. வியாபாரம் பெருகும், பதவி உயர்வு கிடைக்கும். விருப்பப்பட்ட உணவுகளை சாப்பிடுவீங்க. விரும்பிய ஊருக்கும் விரும்பிய வெளிநாட்டுக்கும் அப்படி பறந்து போவீங்க.
அரசனே வாழாத வாழ்க்கையெல்லாம் மேஷராசி இனி வாழ போறீங்க இந்த கஜகேசரி யோகத்தினால. அதாவது மேஷ ராசினாவே இத்தனை நாளா கோபக்காரரா, முட்டாளா, அறிவாளியா, கருணை உள்ளவரா, ஏமாத்த பிறந்தவரா, இப்படி அவங்க அவங்க ஒவ்வொரு ஒப்பீனியன் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த அதிர்ஷ்டமும் உங்களுடைய செயல்பாடும் இணைவதனால இனி எல்லாருமே உங்களை பார்த்து இந்த ஒரு மாதிரி வைத்தறிச்சல சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே அந்த பொறாமையில பொங்குவாங்க இல்லையா, அப்படி வேணா பேசலாமே தவிர்த்து உங்களை தவறாகவும் அசிங்கப்படுத்தவும் அவமானப்படுத்தவும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே மேஷராசி கொண்ட லட்சியம். புரியுதுங்களா? குறைவே இல்லாத நிறைவான வாழ்க்கையோட நிறைய பேருக்கு பதிலடி கொடுக்க போறீங்க. அதிர்ஷ்டத்துடைய செயல்பாடு மேஷராசியுடைய வீடா மாறிடுச்சு. இவ்ளோ நேரம் பேசினியாமா, இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவே இருந்தா இவங்களை நான் எப்படி வழிபாடு செய்யணும்? யார் யாரு? சந்திர பகவான் மற்றும் குரு பகவான். சந்திர பகவான் நீங்க வழிபாடு செய்யணும்னா சிவபெருமான வழிபாடு செய்தாலே அவர்கிட்ட பரிபூர்ண அருள் கிடைக்கும். அப்ப என்ன பண்ணும்? ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்களால முடிஞ்சதுன்னா சிவபெருமானுக்கு விரதம் இருந்து அவருக்கு வில்வேலைகளால் அர்ச்சனை செய்து கரும்பு சாறால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய ரொம்ப பொலிவா இருப்பீங்க. சந்தோஷத்தை அற்புதமா அனுபவிப்பீங்க. அடுத்த குரு பகவான், இவர் பார்வைக்கே பலன் அதிகம். இவருடைய பார்வையினால உங்க வாழ்க்கை நிலை இந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா இவரை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இல்ல இல்ல அனுதினமும் குரு பகவானை வழிபாடு செய்து உங்க நாளை தொடங்கணும். எப்படி? தினமும் உங்களால முடிஞ்சதுன்னா நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சள் வஸ்திரம் சாட்டினா போதும். தினமும் நம்மளால செய்ய முடியாது. ஆனா தினந்தோறும் மஞ்சள் நிற மலர்களால அவருக்கு பூஜைகள் செய்ய நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ஸ்பெஷலா வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய மஞ்சள் கொண்ட கடலை, அதே மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஸ்வீட்ஸ், இதெல்லாம் வந்து அவருக்கு நெய்வேத்தியமா கொடுத்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. அதுவும் இவருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் கருணை பார்வையை அதிகமா கொடுப்பாரு. இது மட்டும் இல்லாம முடியாத ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதனால மேஷ ராசிக்காரங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இல்லாத ஏழைப்பட்ட மக்களா இருக்கணும். நம்ம சொந்தக்காரங்களுக்கு செய்யறதோ இல்ல தெரிஞ்சவங்களுக்கு செய்யறதோ அதுல வந்து பிரயோஜனமே கிடையாது. அது வந்து உங்க புண்ணிய கணக்குல வரவே வராது. ஓகேங்களா? அப்படி இல்லையா வாயில்லாத ஜீவன்களா இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது, பறவைகளுக்கு தானியங்கள் போடுறது, காகத்திற்கு சாதம் கொடுக்கறது, இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு படைங்க. இது உங்களுக்கு பல ஜென்ம பாவங்களை போக்கி கொடுக்கும், நல்லதே நடக்கும். இப்ப ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட ஆட்களாக இருந்தாலும் வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தணும். மேஷராசி அதை மட்டும் தவற விட்டுடாதீங்க. அம்மா நீ சொல்றதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா எங்களுக்கே இப்ப கர்ஜனை பண்ணணும் போல இருக்கு. என்ன பண்ணணும்? தெய்வங்களே, நீங்க உங்களுடைய பேச்சு தோரணெல்லாம் ராஜா மாதிரி பேசுங்க. நீங்க சிங்கம் மாதிரி பேசுறதெல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க. வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. வாய்ப்பு ஒரு முறை தான் வரும், அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் கதவை தட்டும். அந்த கதவை நீங்க திறந்தா மட்டும்தான் ராஜா. திறக்காம விட்டுட்டீங்கன்னாக்க அப்புறம் நான் பொறுப்பில்லை, நிர்வாகம் பொறுப்பில்லை. வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. ஓம் நமக் சிவாய. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குருவே சரணம்.